இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பத்திரிகையாளர் வலம்புரிஜான் அவர்கள் நக்கீரன்ல எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அவர்கள் பற்றியும் ஒரு தொடர் எழுதியிருந்தார். அந்த தொடர்ல ஜெயலலிதா ரவிச்சந்திரனை தான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஆனா ரவிச்சந்திரன் ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அதுக்காக ஜெயலலிதாவுக்காக ஒரு ஒரு நபர் வந்து ரவிச்சந்திரனுக்கு தூது போறாரு. நீங்க எப்படியாவது ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. அதாவது ஜெயலலிதாவுக்காக தூது போனவங்க யாரு, ரவிச்சந்திரன் ஏன் ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு இருந்தாரு அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்தியா பணம் காய்க்கும் பருவ மரமாக இருந்த ஜெயலலிதாவைத்தான் சீராட்டி பாராட்டி வளர்த்தார். ஜெயக்குமார் என்ற மகனை அப்போதே விரட்டி அடித்தார். ஒரே காரணம், நடிகனாக வேண்டும் என்று ஜெயக்குமார் முயற்சித்தார். அந்த முயற்சியை முனையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று துடியாய் துடித்தவர் ஜெயலலிதா. தனது சொந்த சகோதரனே நடிகனாக வந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து களையெடுப்பு நடத்தியவர்தான் ஜெயலலிதா. ஜெயக்குமார் சினிமா பக்கமே தப்பி தவறி வந்துவிடாமல் இருப்பதற்காக ரவிச்சந்திரனின் மனைவியான மலையாள நடிகை ஷீலாவின் முயற்சியால் ரவிச்சந்திரனின் உறவுக்கார பெண் ஒருத்தியை ஜெயலலிதா தன் அண்ணனுக்கு கட்டி வைத்தார். தன் கணவன் பங்கு வைக்கப்படுகிறான் என்று தெரியாமலே ஷீலா ஜெயலலிதாவோடு பழகி வந்தார். ஜெயலலிதா மூன்றாவது தடவை தற்கொலைக்கு முயன்றபோது ஷீலா தான் இவரை காப்பாற்றினார். ரவிச்சந்திரனை சுற்றிய இந்த நச்சு பாம்பு இப்போது தெலுங்கு நடிகர் சோபன் பாபுவை சுவை பார்க்க ஆரம்பித்தது. தாலி கட்டிக்கொள்ளாத மனைவியாக ஜெயலலிதா சோபன் பாபுவோடு ஊரெல்லாம் சுற்றினார். சோபன் பாபு வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையிட்ட போது ரூபாய் மூன்று லட்சம் கணக்கில் வராத பணம் என்று கண்டுபிடித்தார்கள். இதே நேரம் ஜெயலலிதாவின் வீட்டிலும் சோதனை நடந்தது. இந்த வருமான வரி சோதனைக்கு ஏற்பாடு செய்தவரே எம்ஜிஆர் தான். ஜெயலலிதாவின் வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் நடத்திய சோதனையில் ஜெயலலிதா சோபன் பாபுவை வர்ணித்து எழுதிய காதல் கடிதங்களும் கிடைத்தன. தான் சோபன் பாபுவிற்கு விரித்த காதல் வலையில் கன்னிகள் அறுந்து போனதை நினைத்து ஜெயலலிதா துடித்தார், குடித்தார். பெத்தடின் என்ற மயக்க மருந்த ஊசியை போட்டுக்கொண்டார். அப்படியும் கவலை தீராததால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைத்தார். விளைவு, ராயப்பேட்டை மருத்துவமனையில் செப்டம்பர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று இந்த செய்தி பல பத்திரிகைகளில் இடம்பெற்றிருந்தது. தமிழர்கள் மனிதகுல வரலாற்றிலேயே மறதி அதிகம் உள்ளவர்கள். வாழ்க தமிழ் மக்கள். சொந்த சகோதரர் ஜெயக்குமாரையே ஓட ஓட விரட்டி அடித்து பொய் வழக்கும் புனைந்து அவர் இருந்த வீட்டில் நுழையாதே என்று அவரது மகளாலேயே மானங்கப்படுத்தப்பட்ட ஜெயலலிதா எங்கே? தனது அண்ணன் சக்கரபாணி குடும்பத்தினரை மட்டுமல்லாமல் தனது ஒரு வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகள் மற்றும் தன்னை நம்பியவர்கள் அனைவரையும் தனது குடும்பத்து உறுப்பினர்களாக நடத்திய எம்ஜிஆர் எங்கே?
Who Kaun the high, அதாவது யார் அந்த தீல் அழகி என்கிற இந்தி படத்தை பி எஸ் வீரப்பா தமிழில் எடுத்தார். யார் நீ என்று பெயர் வைத்தார். படப்பிடிப்பு தொடங்கிய போது பி எஸ் வீரப்பா படத்திற்கு பெயர் வைக்கவில்லை. ஒரு மாதம் கழித்து யார் நீ என்று பெயர் வைக்கப்பட்ட போது ஜெயலலிதா எதிர்த்தார். யார் அந்த அழகி என்றுதான் இருக்க வேண்டும் என்று கச்சை வரித்து கட்டினார். பி எஸ் வீரப்பாவிற்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு வழியாக கால் கையில் விழுந்து ஜமாளித்தார். ஒரு வில்லன் ஜெயலலிதா என்கிற காட்டேரியிடம் கோமாளியாகி போன கதை இது. இந்த வெறுப்பிலேதான் யார் நீ என்று பி எஸ் வீரப்பா இறுதியாக தன் படத்திற்கு பெயர் வைத்தார். யார் நீ படத்தில் ஜெயலலிதாவிற்கு இரட்டை வேடங்கள். காதலியாகவும் ஆவியாகவும் ஜெயலலிதா நடித்தார். ஜெய்சங்கரோடு ஆவியாக நானே வருவேன் அங்கும் இங்கும் என்கிற பாடலில் ஜெயலலிதா நடித்தார். எம்ஜிஆருக்கு தலை சுற்றியது. தன்னிடத்தில் பணம் வாங்கிய போது ஜெய்சங்கர் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று வலது கையில் அடித்து சத்தியம் செய்த ஜெயலலிதா அதற்குள்ளாக தன்னை ஏமாற்றி விட்டார் என்று எம்ஜிஆர் ஊரெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விட்டார். மக்கள் திலகம் என்று எம்ஜிஆருக்கு பட்டம் போட்டபோது ஜெய்சங்கர் மக்கள் கலைஞர் என்று போடுவதில் எம்ஜிஆருக்கு எல்லளவும் உடன்பாடு இல்லை. எம்ஜிஆருக்கு எதிராக ஜெய்சங்கரை மக்கள் கலைஞர் என்று போடும்படி தூண்டிவிட்டதே ஜெயலலிதா தான். இதே போலவே ரவிச்சந்திரனை பத்திரிகைகளில் சின்ன எம்ஜிஆர் என்று எழுதுவதற்கு பணம் செலவழிக்கிற பொறுப்பை ஏற்றவரும் ஜெயலலிதா தான். தமிழ்வாணன் நடத்திய கல்கண்டிலேயே உண்மையாக சண்டை போடுகிறார் சின்ன எம்ஜிஆர் என்று அப்போது ரவிச்சந்திரனை பற்றி கட்டுரையே வந்தது. ரவிச்சந்திரனை தூக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் தமிழ் உணர்ச்சி காரணமாகவே தமிழ்வாணனுக்கு வந்தது. ஆனாலும் இந்த நெருப்புக்கு நெய் வார்த்தது ஜெயலலிதா தான். சந்திரபாபு, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றோடு ஜெயலலிதா நெருக்கமான உறவோடு இருந்திருந்தாலும் ஸ்ரீரங்கத்து ஐயங்காரரான ரவிச்சந்திரனுக்கும் தனது குடும்பத்துக்கும் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் இருந்த நெருக்கத்தை ஜெயலலிதா கற்பனையாக வெளிப்படுத்தினார். காரணம், ரவிச்சந்திரனைத்தான் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் தீராத ஆசை. இந்த ஆசையே நிறைவேறாமல் போனது. அதாவது நடிகர் ரவிச்சந்திரனை தான் திருமணம் பண்ணிக்கொள்வேன் என்று ஜெயலலிதா ஸ்ரீராம ஜெயம் எழுதாத நாளில்லை. ஆட்களை தூதிவிட்டு ரவிச்சந்திரனின் மனதை ஆழம் பார்க்காத பொழுதும் இல்லை. ரவிச்சந்திரனும் முதலில் ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றுதான் இருந்தார். ஒருவேளை ஒப்பந்தத்தை மீறி ஏற்கனவே எம்ஜிஆரை ஜெயலலிதா கட்டாயப்படுத்தி இருந்தால் எம்ஜிஆரின் எதிர்ப்பு வருமோ என்று ரவிச்சந்திரன் அஞ்சினார். அதைவிட சிக்கல், எப்படிப்பட்ட ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ளப் போகிறோம் என்று நினைத்த போது ரவிச்சந்திரனுக்கு தலையை சுற்றியது. சிரிப்பு நடிகர் ஒருவர் சிபாரிசுக்கு வந்தார். வந்தவர் திருமணமாகிவிட்டால் ஜெயலலிதா திருந்தி விடுவார் என்றெல்லாம் கூட கெஞ்சி பார்த்தார். ஆனால் ஜெயலலிதா வேறொரு இளம் நடிகரோடு தொலைபேசியில் நடத்திய ஈரமான உரையாடல்களை டேப்பிலிருந்து அந்த சிரிப்பு நடிகருக்கு ரவிச்சந்திரன் போட்டு காட்டினார்.
சிரிப்பு நடிகருக்கு ஒரு வாரத்துக்கெல்லாம் சிரிப்பே வராமல் போயிற்று. ஒரு வாரம் கழித்து, இதெல்லாம் சினிமா நடிகைகளின் வாழ்வில் நடப்பதுதான். ஆகவே திருமணமாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். நீங்கள் தான் எப்படியாவது ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வளர்த்தார். பார்க்கிறேன் என்று அந்த சிரிப்பு நடிகருக்கு வாக்குறுதி கொடுத்தார். ரவிச்சந்திரன் இறுதியில் கையை விரித்து விட்டார். ஜெயலலிதா சோக சித்திரமாக புலம்பி தவித்தார். ரவிச்சந்திரனை தான் நெஞ்சிலே நிறுத்தி வைத்திருப்பதாகவும் அந்த காதல் இளவரசன் தனக்கு கைக்கு கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் ரவிச்சந்திரனுக்கே கடிதம் எழுதினார் ஜெயலலிதா. ரவிச்சந்திரனுக்கு சென்று சேர்ந்த கடிதம் திரும்பி ஜெயலலிதா வீட்டு நிர்வாகிக்கே வந்து சேர்ந்தது. அந்த சமயம் ராவ் என்பவர் ஜெயலலிதா வீட்டில் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருந்து வந்தார். அவருக்கு அப்போது நாற்பது வயது. வாய்ப்பந்தல் போடுவதில் வரலாற்று புகழ்மிக்கவர். ஒரு நேரத்தில் இவர் வைத்ததுதான் சந்தியா வீட்டில் சட்டமாக இருந்தது.